ஓம் சரணுபவ சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் இன்றைய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் மாத ராசி பலன்கள் முதலில் இந்த டிசம்பர் மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம் அதாவது அதிசாரமாக கடகமனையில் இருந்த குரு பகவான் இந்த டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி மீண்டும் மிதுன மனைக்கு செல்கிறார் வக்ரமாக செல்கிறார் கேது பகவான் சிம்மமனையிலும் ராகு பகவான் கும்பத்திலும் வீட்டிற்க செவ்வாய் பகவான் விருச்சிக மனையிலிருந்து தனுசு மனைக்கு பயிற்சியாகிறார் இந்த டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி அதே போல சூரிய பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு இந்த டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி பயிற்சியாகிறது சுக்கர பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு இடம்பெய்கிறார் இந்த டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி அதே போல் புதன் பகவானோ விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு இடம் பெயர்கிறது இந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பது சனி பகவான் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி அடைந்து மீன மனையில் உட்கார்ந்துருக்கார் ஒரு நான்கரை மாதமாக மீனத்தில் வக்ரமாக இருந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார் இந்த மாதத்தினுடைய ஒரு ஸ்பெஷல் பார்த்தும்போது இந்த குரு பகவானுடைய பார்வையில் ராகு பகவானும் குரு பகவானுடைய பார்வையில் செவ்வாய் புதன் சூரியன் சுக்ரன் அமர்ந்திருக்கக்கூடிய நிகழ்வு இந்த மாதம் இருக்கிறது ஸோ இந்த கிரக அமைப்புகளின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் சாதக பாதகங்களை பற்றி டீட்டெயிலாக இந்த பதவியில் நம்ம பார்க்கப் போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க தனுசு ராசி அன்பர்களே டிசம்பர் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இப்போ அதிசாரமாக எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு ஆனா இந்த டிசம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி அதாவது அஞ்சாம் தேதி உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மீண்டும் மிதின போய் வக்ரமாக அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்ப்பது ஒரு நல்ல அமைப்பு கடந்த ஒரு இரண்டு மாதமாக நெகட்டிவ் எண்ணங்கள் உங்க மனசுல நிறைய தனுசு ராசி என்பர்களுக்கு ஏற்பட்டிருக்கும் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா மூன்று நான்கு கிரகங்கள் விரயஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு அப்போ நிறைய விரயங்கள் உங்கள் மனது வந்து குழப்பங்களாக கூடிய தன்மை ஒரு சில தனுசுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தியிருக்கும் அதுவும் குறிப்பாக இந்த சுக்ரனுடைய தசையோ புத்தியோ நடக்கும்போதோ அல்லது சந்திரனுடைய தசா புத்தி நடக்கும்போது பாத்தீங்கன்னா பார்த்திங்கன்னா மனக்குழப்பம் என்பது அதிகமாக இந்த தனுசுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தியிருக்கும் அதில் எந்தவித மாற்றுக்கருத்தும் கிடையாது ஆனால் இந்த டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதியில் உங்கள் ராசிநாதன் மீண்டும் உங்கள் ராசியை பார்ப்பது இழந்ததை மீண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் மீண்டும் ஒரு சுறுசுறுப்பு தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய அமைப்பு அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த டிசம்பர் மாதம் மெட்டுக்கு அப்புறம் அதாவது பதினாறாம் தேதிக்கு அப்புறம் சூப்பரான ஒரு காலகட்டம் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு ஏன் சொல்ற அப்படின்னா அஞ்சுக்குரியவன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் உங்க ராசிலேயே வந்து அமர்ந்து உங்க ராசிநாதன் பார்வை பெற்றிருப்பது ஒரு மிக்க ஒரு என்ன சொல்றது ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லுவேன் அதே சமயத்தில் ஏழுக்குரியவன் திருமணஸ்தானத்தின் அதிபதி கூட்டாளி ஸ்தானத்தின் அதிபதி தொழில் ஸ்தானத்தின் அதிபதியான புதன் பகவானும் பன்னெண்டில் மறைஞ்சிருக்கார் இந்த மாத இறுதியில் உங்கள் ராசிநாதன் அதாவது ராசியில் வந்து அமர்ந்து குரு பார்வை பெறுவது சூப்பர் சூரியன் பாருங்கள் பாக்யாதிபதி போய் பன்னெண்டில் மறைஞ்சிருக்கார் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி உங்கள் ராசியில் வந்து அமர்கிறது அப்போ என்ன உங்களுக்கு பாக்கியம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம் சூரியன் உங்கள் ராசியில் வந்து அமரும்போது தன்னம்பிக்கை கிடைக்க போகுதுன்னு அர்த்தம் சுக்கரன் பாருங்கள் பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு கடன் நோய் எதிர்ப்பு பகை வம்பு வழக்கு ஏதோ ஒரு வகையில் சிக்கல் மாட்டிக்கொண்டிருந்தவர்கள் கொண்டிருந்தவர்கள் இப்போ விடுதலை பெறக்கூடிய அமைப்புக்கள் சந்தர்ப்பங்கள் இந்த டிசம்பர் மாதம் உண்டு அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக சொல்லலாம் அப்போ டிசம்பர் மாத பலனை பார்க்கும் பொழுது மனம் நன்றாக இருக்க மனதில் மனதிலிருந்து வந்த குழப்பங்கள் விலக போகுது தடைப்பட்ட காரியங்கள் எடுத்து செய்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உடல்நலத்திலிருந்து வந்த குறைபாடுகள் அத்தனையும் விலகக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த தனுசுக்கு அதாவது இந்த டிசம்பர்னுடைய பிற்பகுதி அமைய போகுதுங்கிறத ஸ்ட்ராங்க சொல்லலாம் அடுத்த ஒரு நல்ல விஷயம் என்னன்னா தனாதிபதி குடும்பாதிபதி வாக்காதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரன் நிவர்த்தி அடைந்து விட்டார் கடந்த நான்கரை மாதமாக சனி பகவான் வக்ரனில் இருந்தார் குடும்பாதிபதி வக்ரன் இருந்தார் அப்போ தன் இயல்புக்கு மாறிய தன்மையில் இருந்தது ஏதோ ஒரு வகையில ஒரு கஷ்டங்கள் குடும்ப ரீதியான கஷ்டங்கள் பேச்சின் மூலமாக சில அவமானங்கள் பேச்சு தான் என்ன பேசினாலும் மற்றவர்கள் காது கொடுத்து கேட்க முடியாத நிலை கூட இருந்தது நீங்க நல்லது சொன்னாலும் ஏதாவது ஒரு குறை சொல்லக்கூடிய அமைப்புகள் கூட இருந்தது இந்த தனுசு ராசி என்பர்களுக்குன்னு சொல்லுவார் இப்போ இந்த மாதம் வக்ர நிவர்த்தி எழுந்து விட்டார் குடும்பம் நன்றாக இருக்கப் போகிறது குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அத்தனை சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு உருவாக்கும் தனம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் தனம் வளரக்கூடிய வாய்ப்புகள் பொருளாதாரம் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உங்களுக்கு அமையும் வாக்கு நன்றாக இருக்கும் வாக்கு பளிதமும் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இந்த டிசம்பர் மாதம் அருமையா இருக்க போதும் சொல்வே மூன்றாம் அதிபதி வக்ரமாக இருந்தார் முயற்சி இல்லை நான் என்னதான் முயற்சி எடுத்து என்னதான் பண்ணாலும் கடைசி நிமிடம் இழுத்தடித்து விட்டு கடைசியில ஒரு வகையில சிக்கலை கொடுக்கக்கூடிய அமைப்பு நிறைய தனுசு ராசிக்கு ஏற்பட்டிருக்கும் இப்போ முயற்சிகள் பலிதமாகும் அதாவது முயற்சி எடுத்து தோல்வி உற்ற உங்களுக்கு இப்போ இந்த டிசம்பர் மாதம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலிதமாகும் சூப்பராக இருக்க போகுது தங்கு தடையில்லாமல் நகர் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் மனதில் உற்சாகம் பெறக்கூடிய சந்தர்ப்பங்கள் மனசு நல்லா இருக்கணும்ல்லவா மனசு நல்லா இருந்தால் மட்டும்தான் எதையும் நம்ம ஒரு நல்லபடியாக செய்ய முடியும் ஸோ அந்த மனசு தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் சூரியனைப் போல வெளிச்சமாக இருக்கக்கூடிய தன்மை ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு இதெல்லாம் கொடுக்கும் சனி பகவான் நான்காம் இடத்தில் வக்ரமாக இருக்கும்போது சில சமயங்களில் ஹெல்த் சார்ந்த விஷயத்திலும் சில குறைபாடுகளை கொடுத்திருக்கும் அதில் எந்த மாற்றுக்கருத்தில் இப்போ அதெல்லாம் சரியாகக்கூடிய தன்மைகள் வீட்டில் இருந்து வந்த பிரச்சனைகள் வீடு சார்ந்த இடம் சார்ந்த நிலம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு மாதம் இந்த டிசம்பர் அப்புறம் நல்லபடியாக அமையும் பூர்வ ஸ்தானத்தை இந்த மாதம் அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி செவ்வாய் பகவான் உங்கள் ராசியிலே வந்து அமர்ந்து உங்கள் ராசிநாதனான குருவினுடைய பார்வையில் இருக்கும்போது பூர்வ புண்ணியம் நல்லா இருக்க போகுதுன்னு குல குலதெய்வத்தின் அருள் கிடைக்கப் போகிறது குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது அழகான அற்புதமான ஒரு மலலை செல்வம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வரம் இந்த டிசம்பர் மாதம் சிறப்பு பெறும் சார் எப்படி சார் சொல்றீங்க அஞ்சாம் அதிபதி யாரு செவ்வாய் பகவான் குழந்தை காரகன் யாரு குரு பகவான் ரெண்டும் மீட் பண்ணிக்கிறது அப்போ குழந்தை ஸ்தானத்தை அந்த சுழந்தை ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயை குழந்தை காரக கிரகம் பார்க்கக்கூடிய நிகழ்வு இந்த டிசம்பர் மாதம் இருக்கின்ற காரணத்தால குழந்தை பாக்கியத்தில் இருந்து வந்த தடைகள் பிரச்சனைகள் குழந்தைகளோடு உங்களுக்கு இருந்து வந்த கசப்புணர்வுகள் குழந்தை உங்க பேச்சு கேட்கல அப்படின்னு கொஞ்சம் வருத்தப்பட்டு கொண்டிருந்தீர்களா அதெல்லாம் சரியாக கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் சிறப்பு பெறும் தனுஷ் ராசி அன்பர்களுக்கு சுப காரியங்கள் இனிதே நடக்கும் குரு போய் ஏழில் உட்கார்ந்துருக்கார் சரி தன்னால் குரு இருந்தார் எனக்கு திருமணமே நடக்கலைங்கிறவங்க இப்ப குரு வக்ரம் பெற்று இருக்கும் போது அப்படியே குயிக் அப்படியே டக்கு டக்கு நடக்கக்கூடிய அமைப்புகள் திருமணம் தங்கு தடையில்லாமல் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை கொடுக்கும் ஏன் சொல்றேன்னா அந்த ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் இந்த மாத இறுதியில் உங்க ராசியில வந்து அமர்ந்து கொண்டு குருவின் பார்வையில் பெற்றிருக்கிறது ஏழாம் இடத்தை பார்க்குது அப்ப திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் உங்களுக்கோ உங்க குடும்ப உறுப்பினருக்கோ நடக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு அதனால ஒரு சந்தோஷ உணர்வு குடும்பத்தில் ஏற்படக்கூடிய அமைப்பு பிரகாசமாக இருக்கிறது இந்த டிசம்பர் மாதத்தில் சார் கடன் கண்டிப்பாக தனுசுராசி என்பவர்களுக்கு கடன் இருந்தே தீரும் இந்த மாசம் ஒன்று கடனை கட்டுவீங்க இல்லைனா கடனை அடைப்பீங்க கடனை பற்றிய பேச்சு உங்க குடும்பத்தில் உங்க குடும்ப உறுப்பினருக்குள்ளே இல்லாமல் இருக்கவே இருக்காது ஏன்னா ஆறாம் அதிபதியான சுக்குரன் பனிரெண்டாம் இடத்திலிருந்து நேர ஆறாம் இடத்தை பார்க்கிறார் அப்போ ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தை பார்க்கும்போது கடனை பத்தி பேசுவீங்களா இல்லையா கண்டிப்பாக பேசுவீர்கள் ஹெல்த்தை பத்திய அக்கறை ஹெல்த் உடன் அதாவது ஹெல்த்தை பத்திய அக்கறை உங்க மனதுல கண்டிப்பாக தோன்றும் ஏற்கனவே ஹெல்த்ல ஒரு பிரச்சனையாக இருக்கிறவங்க கண்டிப்பாக விலகும் எப்போ விலகும் இருபதாம் தேதிக்கு அப்புறம் டிசம்பர் இருபது தேதிக்கு அப்புறம் எல்லாம் கரெக்டாகும் ஏன் கரெக்டாகும் அந்த ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நிகழ்வு மாறப்போகிறது உங்கள் ராசியில் வந்து உட்கார போகிறார் அப்போது என்ன நடக்க போது கடனை பற்றிய சிந்தனைகள் கடனை அடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் நோய் ஹெல்த்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்ப்பது இந்த வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் அதெல்லாம் முடிச்சிடலாம் தீர்வு கண்டுவிடலாம் என்கின்ற என்ன உணர்வுகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் அமையப்பெறும் பாக்கியாதிபதி பாக்யாதிபதி பாருங்க போன மாசம் வந்து நேரம் பன்னெண்டுல உட்காந்துட்டார் ஒன்பதுக்குரியவன் பன்னெண்டுல இருக்கு தகப்பன் விரயம் தகப்பனால செலவுகள் தகப்பனுக்கு உடல்நல தொந்தரவுகள் பிரச்சனைகள் அரசாங்கத்துல மூலமாக ஏதாவது ஒரு தொந்தரவு பிரச்சனை அதாவது அரசு அரசு சார்ந்த விஷயங்கள் உயர் அதிகாரிகள் உங்க மேல இருக்கிறவங்களோட பிரச்சனை கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் ஏற்பட்டிருந்த அந்த பிரச்சனையோடு இருக்கக்கூடிய தனுசுக்கு இந்த டிசம்பர் பதினாறுக்கு அப்புறம் அது விலகிரும் அப்படியே கரைஞ்சு போயிடும் சார் பயங்கர தொந்தரவா இருந்தது உயர் அதிகாரிகள் என்னை பிடித்து அழுத்தி கொண்டிருந்தார்கள் நிறைய வேலை கொடுத்தாங்க நிறைய டென்ஷனா இருந்தது டென்ஷனோட வேலை பார்க்க வேண்டி இருந்தது ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த டென்ஷன் ரிலீஃப் ஆகும் எப்போ டிசம்பர் பதினாறுக்கு அப்புறம் அப்பாவுக்கு ஹெல்த் சரியில்லை உடல்நிலை சரியில்லை சரியாயிரும் டிசம்பர் பதினாறுக்கு அப்புறம் நல்லபடியாக அமையக்கூடிய அமைப்புகள் ஸோ பாக்யாதிபதி உங்கள் ராசிலமிருந்து கொண்டு குருவினுடைய பார்வையில் இருக்கும் போது பெரிய மனிதர்களின் தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும் உங்களை விட வசதி படைத்தவர்கள் உங்களை விட உயர் மட்டத்தில் இருக்கின்றவர்கள் பெரியோர்களினுடைய ஆசீர்வாதம் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் நிச்சயமாக உண்டு சார் லாபமே கிடைக்கல இருந்து செலவு செலவு என்று இருக்கக்கூடிய தனுசுக்கு காசு சேர்த்தலாம் என்கின்ற என்ன உணர்வுகளை கண்டிப்பாக கொடுக்கும் நிறைய செலவு பண்றவங்க எல்லாம் இப்ப அப்படியே அந்த மனசுக்குள்ள தோணும் கொஞ்சம் சேமித்து வைக்கலாம் என்கின்ற என என்கின்ற அந்த உணர்வுங்கிறது உங்களுடைய மனசுல ஆழமாக விதைக்கக்கூடிய அமைப்பு இந்த டிசம்பர் மாதம் உண்டு வேலை இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக வேலை கிடைக்கும் வேலை கன்ஃபார்ம் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை உண்டு அதே சமயத்தில் நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் அப்படின்னா குரு வக்ரமாக இருக்கின்ற காரணத்தால வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தி சென்று வழிபடுவது உங்க மனசு எண்ணம் செயல் சிந்தனைகள் சிறப்பு பெறுங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது ஒரு துல்லிய பலன் வேணும் உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு எந்த டிகிரியில் இருக்கு இப்போ நடப்பு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி அதாவது இந்த வருடம் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா அப்படி கொடுப்பினை இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் என்ன கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும் திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது தான் சார் திருமணம் நடக்கும் எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும் எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும் எப்போ வீடு கட்டுவேன் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்ப்ளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலயமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்மளுடைய அலுவலகம் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அண்ணாபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்